Chennai Arumbakkam MMDA காலனியில் உள்ள தமிழர் தெருவில் கடந்த 10 மாதங்களாக பாலம் கட்டப்படாமல் உள்ளதால் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றிச் செல்வதாக வாகன ஓட்டிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
Chennai Arumbakkam MMDA colony சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய chennai மாநகராட்சிக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு 106வது வார்டு தமிழர் தெரு பகுதியில் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு இணைப்பு பாலம் கிட்டத்தட்ட 10 மாதங்களாக கட்டப்படாத ஒரு சூழலில் மிகப்பெரிய சிரமத்தை இந்த பகுதி மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லை, குறிப்பாக கோடம்பாக்கத்திலிருந்து பெரியார் பாதை மார்க்கமாக அண்ணாநகர் செல்லக்கூடியவர்களும் சரி, அமைந்தகரை செல்லக்கூடியவர்களும் சரி, இப்போ இந்த பாலம் இல்லாதனால முழுக்க முழுக்க 100 அடி ரோடு சார்ந்தே அவங்களுடைய பயணம் இருக்கிறதா பார்க்கப்படுது. எக்கச்சக்கமான school குழந்தைங்க, அதாவது பள்ளி மாணவர்கள், அண்ணா நகரில் படிக்கக்கூடியவர்கள் வந்து இங்கே பெரியார் பாதை மார்க்கமாக தான் இந்த தமிழர் தெரு வழியாக இந்த பாலத்தை கடந்து கமலா நேரு சாலை வழியாக போய் அதுக்கப்புறமா அவங்க வந்து அமைச்சக்கரை போகிறதாகட்டும், அண்ணா நகர் போகிறதாகட்டும், நெல்சன் மாணிக்கம் ரோடை டச் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறவங்க குறிப்பாக அந்த அண்ணா ஆர்ச் போகிறதுக்கே இந்த வழியை தான் ஷார்ட் ரூட்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் கடந்த 10 மாதங்களாக இங்கே பாலம் வந்து கட்டப்படாமல் இருக்குது. அதற்கான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இதில் அரசியல்வாதிகளுடைய தலையீடு இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த பாலத்துடைய பணிகள் வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் தான் கட்டுவதற்கு தொடங்கப்படும் சொல்கிறாங்க. ஆனால் 6லேருந்து 8 மாசமாக மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாயிட்டு இருக்கிறவங்க ரொம்ப மாதங்களாக கோரிக்கையை வைத்தும் இந்த பாலம் வந்து முழுமையாக கட்டப்படுவதற்கான பணிகள் இப்போ கூட தொடங்கப்படாமையே இருக்குது. இதனால் பல விபத்துகள் நடக்குது. இந்த பகுதியில் வரக்கூடிய அந்த ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கக்கூடிய வழியில் இருசக்கர வாகனங்கள் தினசரி திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வார நாட்களில் பயணிக்கும் பொழுது இந்த ஒத்தையடி பாதையிலும் நிறைய விபத்து ஏற்படுது. மழைக்காலங்களில் இந்த பகுதியில் பயணிக்கக்கூடியவர்கள்லாம் வழுக்கி விடக்கூடிய நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த பாலம் கட்டப்படாமலும் பக்கத்தில் தடுப்பு சுவர் ஏற்படுத்தப்படாமலும் இருக்கிறதுனால பெருவெள்ளம் வரக்கூடிய நிலையில சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே மழை நீரால் பாதிக்கக்கூடிய பகுதியாகவும் இது வந்து காணப்படுது. சுகாதாரமற்ற சூழல் இருக்கு. குறிப்பா அந்த வழி முழுக்க பிளாஸ்டிக் குப்பைகள் வந்து அந்த கிணல்ல வந்து கொட்டப்பட்டிருக்கு. இதனால அந்த பகுதி முழுக்கவே அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையும் சுகாதாரமற்ற சூழல் இருக்கு. அதனால உடனடியாக இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பாலத்தை கட்டி கொடுப்பதன் மூலமா 2 கிலோமீட்டர் தூரம் சுத்தி வேற ஒரு இடத்துக்கு போறதும் இந்த சுலபமான வழியை வந்து டிராஃபிக் நேரங்களில் பள்ளி குழந்தைகள் வேகமாக வீடு போய் சேர்றதுக்கும் அதே போல பள்ளிகளுக்கு போய் சேருவதற்கும் டிராஃபிக் நேரத்தில் உதவிகரமாக இருக்கக்கூடிய இந்த பாலத்தை வந்து உடனடியாக கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பகுதியினுடைய மக்களுடைய மிக பிரதானமாக கோரிக்கையாக இருக்கிறது. Tamil janam செய்திகளுக்காக Chennai யிலிருந்து ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் நாகராஜன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.